நிறைய சேனல்ஸ், அதாவது மீடியாவே ப்ரெஸ் வந்து நிறைய இருக்குது. அது ப்ரெஸ்ஸுங்கிறது வந்து நம்ம இதில் வந்து எஸ்டேட் அப்படிம்பாங்க எல்லாமே. அதாவது பில்லர் ஆஃப் நேஷன், ஒரு நேஷனுக்கு பில்லர்ஸ்னால் நாலு பில்லர்னால் வந்து பெட்டர் தான், it will be better. அதனால தான் மிஸ்டர் நல்லக்கண்ணு, யார் காம்ரேட் நல்லக்கண்ணு வந்து அபவுட் சோஷியல் மீடியா என்ன சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நாலு பேர் மேலே நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு நேஷனோட அப்கமிங்க்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாரும் தான் முக்கியம். மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு சொல்லி டிவைட் பண்ணாதீங்க. சச்சின் படத்தில் அவர் ஒன்று சொல்லுவார், ஐயாத்துரை ஐயாத்துரை நான் வந்து இது இந்த பிட்டு போதுமா ஐயாத்துரை அப்படிம்பார். Happy press day, national press day நேற்று. நல்லா அவங்க ப்ரெஸ் எல்லாருக்குமே நான் வந்து என்னோடய விஷஸ் சொல்லிடுறேன். எனக்கு ஒன்று தோணுது, ப்ரெஸ் டே அன்னைக்கு ஒன்று தோணுது, don't suppress suppress the facts. அது மட்டும்தான் எனக்கு தோணுது, don't suppress the facts. அதான் உண்மையை உறக்க சொல்வோம் உறக்க சொல்வோங்கிறீங்க. சவுண்டாக சொல்ல லவுடராக சொல்லைன்னா கூட ஃபேக்ட்ஸை சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். அதுதான் எதிர்பார்க்குறாங்க உங்ககிட்ட. அதனால் எஸ்யூபி முன்னாடி போடலான்னு தோணுது. ஏன்னா சப்ரஸ் பண்ணுறீங்க நிறைய இடத்துல வந்து ஃபேக்ட் அந்த என்ன இதுவோ அதை கொண்டு போய் பப்ளிக்ட ரீச் பண்ணாமல் நீங்கள் கொஞ்சம் அதோட இன்டென்சிட்டியை கம்மி பண்ணி பார்க்குறீங்க. அப்போ தான் மிச்சவங்களுக்கு அது கிடைக்காதுங்கிற மாதிரி. அது இல்லாமல் ரியல் இது ஃபேக்ட்ஸ் ஏதோ அதை வந்து சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு இன்னொரு ஒரு இது கூட தோணுது, இந்த ப்ரெஸ்ஸுங்கிறது வந்து நம்ம இதில் வந்து எஸ்டேட் அப்படிம்பாங்க எல்லாமே. அதாவது பில்லர் ஆஃப் நேஷன், ஒரு நேஷனுக்கு பில்லர்ஸ்னால் நாலு பில்லர்னால் வந்து மினிமம் ஃபோர் இருக்கணும் இல்லையா எல்லாம். அதாவது ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்கு காலம்ங்கிறது நாலு காலம் போட்டால் தான் ஒரு கூடு அப்படி கிடைக்கும், ஸ்கெலிட்டன் மாதிரி. அந்த இதுக்கு வந்து நாலு இதுதான் சோஃபார் சொல்லுவாங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு எஸ்டேட், அது எஸ்டேட்பாங்க பில்லருங்கிறது. ஃபஸ்ட்டு எஸ்டேட் வந்து லெஜிஸ்லேட்டிவ், then second வந்து executive, then third judiciary and fourth one வந்து ப்ரெஸ்ஸு. இப்போ ஃபிஃப்த் எஸ்டேட்டாக ஒன்று ரொம்ப வருஷமாக இப்போ ரீசன்ட் டேஸாக social media has come, fifth estate, அதாவது ஃபிஃப்த்து பில்லராக அது வந்திருக்கு. நம்ம எவ்வளோ வேணால் போடலாமே, இப்போ காலம் வந்து எவ்வளோ வேணால் போடலாம் இல்லையா. காலங்கிறது என்ன, அந்த பாக்ஸ் என்ன இதுன்னா, பில்லர் என்னென்னா அடிஷ்னலாக ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்காக தான் ஒரு பில்டிங். அதே மாதிரி தான் நேஷனுக்கு நிறைய ஸ்ட்ரென்த்து கொடுக்கறதுக்கு நிறைய காலம்ஸ் இந்த மாதிரி எஸ்டேட்ஸ் வந்து நிறைய வந்தால் கூட பெட்டர் தான், it will be better. அதனால தான் மிஸ்டர் நல்லக்கண்ணு, யார் காம்ரேட் நல்லக்கண்ணு வந்து அபவுட் சோஷியல் மீடியா என்ன சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நாலு பேரும் மேலே நான் சொன்னேன் இல்லையா, அந்த நாலு எஸ்டேட் பில்லர்ஸ், அவங்க நாலு பேரும் அவங்களோட இது ஒர்க்கு அந்த இதை சரியாக செய்யாத பட்சத்தில் அவங்க அதுலேருந்து இதானாங்கன்னா, கொஞ்சம் மிஸ் ஆனாங்கன்னா அப்போ தட்டி கேட்குறது இந்த ஃபிஃப்த் எஸ்டேட்டான இந்த சோஷியல் மீடியா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். ஏன்னா நிறைய அக்கிரமம் அட்ராசிட்டிஸ்லாம் நிறைய நடக்குது. அதனால் not only here, நான் வந்து I am not meaning here எல்லாமே, ஆனால் என்ன நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்குது எல்லா இடத்துலையும். அதையெல்லாம் தட்டி கேட்குறதுக்கு இந்த ஃபிஃப்த்து மீ எஸ்டேட்டான சோஷியல் மீடியா வந்து நல்லதாக வந்திருக்கு அப்படின்னு மிஸ்டர் நல்லக்கண்ணு, காம்ரேட் நல்லக்கண்ணு சொன்னார் ரீசண்டாக. அவருக்கு இப்போ சென்டினரி இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் are going on. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், நம்ம ஆனரபிள் சிஎம் மிஸ்டர் ஸ்டாலின் கூட பழ நெடுமாறன் அன்னைக்கு வந்து அவரை இன்வைட் பண்ணியிருந்தார். நல்ல கண்ணுவோட இந்த centenary year on behalf of that our meet பண்ணாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சிஎம்க்கு இன்னும் கூட இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து சப்ரஸ் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறையா மீடியா வந்து நல்லா வர்றதுக்கு இது பண்ணுங்க. அதுக்காக வேண்டி நான் இன்னொன்று மீடியாவுக்கும் இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் வந்து உறக்க சொல்லுவோம் உறக்க சொல்லுவோம் லவுடராக பேசுகிறேன்னு தப்பெல்லாம் வந்து செய்யாதீங்க. நான் எப்போவும் என்னோட சொல்கிறேன் இல்லையா, எப்போவுமே இப்போ கோர்ட் வந்து நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம ஃபார்மர் இவர் மினிஸ்டர் சி வி சண்முகம் இருக்கார் இல்லையா, அவரை வந்து வார்ன் பண்ணியிருக்கு. நிறைய நல்ல இதெல்லாம் இருக்கிறப்போ ஏன் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அப்யூசிவாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி தான் பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு எவ்வளவோ இருக்குது அப்படிங்கிறது. அதான் நான் சொல்லி நான் எப்போவுமே டே ஒன்ல இருந்து என்னோடய வீடியோஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், எப்போவுமே நான் வந்து நம்ம அதுக்காக வேண்டி நமக்கு தப்பாக பேச தெரியாமலாம் இல்லை, அப்யூசிவாக பேச தெரியும். பட் அது it should not be in public. அதான் பப்ளிக்கில் பப்ளிக் ஃபோரம்க்கு ரீச் ஆகிறப்போ ரொம்ப மெஷர்டாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு முக்கியமான இது. அதை சொல்லணும்னு நினச்சேன் இன்றைக்கி, அதை சொல்லியாச்சு. இந்த ஃபஸ்ட்டு இதை ஏன்னா நேற்று நிறைய பேர் வந்து அதை சொல்லலை. ப்ரெஸ் டேக்கு வந்து நோ ஒன் மென்ஷன்டு that, அந்த ப்ரெஸ் டேக்கு வந்து ரொம்ப இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லலை, அதனால் அதை சொல்லணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி சொல்லிட்டேன். ப்ரெஸ் இன்னும் நல்லா வரணும், நிறைய சேனல்ஸ், அதாவது மீடியாவே ப்ரெஸ் வந்து நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து இன்னும் கரெக்டான அதாவது ட்ரூவாக இருக்கிறத ஃபேக்ட்ஸை கொண்டு போய் ரீச் பண்ண பாருங்கள். ஓகே, தென் நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து அதான் இப்போ த்ரீ டேஸ் பிஃபோர் போட்ட வீடியோவில் கூட மாநாடு விஜய் மிஸ்டர் விஜயோட மாநாடு பற்றி அவர் சொன்னதில் நான் கொஞ்சம் ரொம்ப இதால் சொல்லலை, ஏன்னா அதை வந்து நமக்கு இது இல்லை. aiadmk கேடர்ஸ்க்கு மேலே என்ன மாதிரி மூவ் பண்ணுறாங்களோ அதை பற்றி நமக்கு அவசியம் இல்லை. பட் கீழே இருக்கிற கேடர்ஸ்க்கு அவ்வளோ தூரம் பிடிக்காது அப்படிங்கிறத. ஏன்னா விஜய் வந்து ஆஸ் அன் ஆக்டர் பிடிக்கலாம் எல்லாருக்கும், பட் ஆஸ் அன் பார்ட்டி அவங்க வந்து இன்னும் கிளாரிட்டி வேணும். இல்லை இதுவும் ஒரு எப்படி இது ரீச் ஆக போகுது, என்ன மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்க போகுதுங்கிறத, இம்பேக்ட் கொடுக்க போகுதுங்கிறத We should wait and see that. ஏன்னா அந்த பல்ஸ் பீப்புளோட இதில் இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு, மேண்டேட்டில் இருக்குன்னா கூட இன்னும் அவர் வந்து சரியான ஒரு இதை கொடுக்கல. சரியான என்னன்னா கிளாரிட்டி இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இன்னும் அவரால் அந்த அளவுக்கு கீழே போய் one and one one to ஒன்னாக வந்து பேசுகிறார் சில இடத்துல போய். பட் அது வந்து அது வந்து பத்தாது இல்லையா? அது மட்டும் பத்தாது, இன்னும் நிறைய ரீச் பண்ணுறதுக்கு ஒரு மாநாடுலேயே அவ்வளவு எஃபர்ட்டை போட்டு நிறைய டயலாக்ஸ் பேசினவருக்கு அடுத்தடுத்து வர்றதில் ஒரு இது இருக்குது. ஆனால் நிறைய விஷயம் எனக்கு அவர் பேசுனதில் பாசிசம் பாயாசம் அப்படின்னு சொன்னது கூட ரைமிங்காக சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நான் வந்து சில இது என்னோட இதில் வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதாவது ஹிந்துத்வா பேசுகிறவன்லாம் சங்கினா, ஹிந்துஸ்க்கு அகைன்ஸ்டாக பேசுகிறவன்லாம் மங்கியான்னு கேட்டிருந்தேன் நான் முன்னாடியே. ஏன்னா மிஸ்டர் ரஜினிகாந்தை கூட சங்கி சங்கின்னு சொன்னப்போ ஒரு ஹிந்துவாக இருக்கிறவன் அவனோட ரிலிஜியனை பற்றி அதை பற்றி ஒரு ஒரு இதாக பேசுகிறவன் அடுத்தவன் மட்டமாக பேசக்கூடாது. அதுதான் நான் வந்து எப்போவுமே சொல்கிறது. நான் அதனால தான் I am not a B J P supporter கிடையாது. எனக்கு பிஜேபிங்கிறது பிடிக்காதுங்கிறத நான் நிறைய தடவை I have cleared out. But என்னென்னா ஹிந்துத்வாங்கிறவனை ஹிந்துத்வா பேசுகிறான் அப்படின்னா அவனை சங்கி அப்படின்னா, ஹிந்து ஹிந்துஸ்க்கு அகெயின்ஸ்டாக பேசுகிறவனை மங்கின்னு சொல்லுவீங்களான்னு கேட்டிருந்தேன். அதுதான் அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி நான் இன்னொரு ஒரு விஷயம் கூட நிறைய இடத்துல சொல்கிறது தான், மைனாரிட்டியை சப்போர்ட் பண்ணுறோம், மைனாரிட்டியை கை தூக்கி விடுறோம் விடுறோம்னு சொல்கிறதெல்லாம் சும்மா வார்த்தை ஜாலந்தான். அதெல்லாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். எந்த கம்யூனிட்டி லீடர் வந்து முதல்ல தனக்கு ஈக்குவலாக கேடர்ஸை உட்கார வச்சுருக்காங்க இங்கே, நான் அதை கேட்டிருக்கேன் நிறைய தடவை. ஏன்னா யாருமே ஒன்று அந்த பாசி ஆட்டிடியூட் தான் இருக்குங்கிற சொல்லியிருக்கேன். அதனால தான் சும்மா இவங்க, அதாவது நம்ம முத்துராமலிங்க தேவர் சொல்லுவார், இந்த மாதிரி அவங்க டிவைட் அண்ட் ரூல் அப்படிங்கிறது நம்ம இவன் தான் ஃபாரினர் தான் நம்மளை வந்து அது மாதிரி வச்சுருந்தான். டிவைட் அண்ட் ரூல்ங்கிற பாலிசி அவனோட தான் இருந்தது. ஆனால் இங்கே கூட மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு சொல்லி அதை வந்து டிவைட் பண்ண பார்த்தா அவங்களுக்குள்ள என்றைக்குமே அப்புறம் வந்து யூனிட்டி இருக்காது. அந்த யூனிட்டி இல்லாமல் போகும். அதே மாதிரி மைனாரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு இந்த கோட்டா கோட்டான்னு சொல்லி ரிசர்வேஷனில் அதில் இதில் நிறைய கிடைக்கிற இது வந்து அவன் ஷைன் பண்ண முடியாது. அந்த விஷயத்தை அவன் நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு, நிறைய அதை பற்றின நாலேஜை கேதர் பண்ணுறதுக்கு எல்லோரும் ஈக்குவலாக இருக்கணும். அந்த எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ஈக்குவலாக இருக்கணும். எஜுகேஷனுங்கிறது ஈக்குவாலிட்டி இருக்கணும், அதில் ஈக்குவாலிட்டி இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணுறதும் ஈக்குவாலிட்டி வேணும். மிச்சப்படி நீங்கள் ஈக்குவாலிட்டிங்கிறது நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி டாட்டா அவங்க கன்சர்னில் அவங்க சொந்த கன்சர்னுக்கே அவங்க எப்படி ஒரு ஈக்குவாலிட்டி கொடுத்து எவ்வளோ ஈஸியாக சால்வ் பண்ணி லேபர்ஸ் அண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் ஒன்று தான். எல்லாருமே வந்து இந்த அப்கமிங் ஆஃப் that கன்சர்ன்கிறப்ப ஒரு நேஷனோட அப்கமிங்க்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாரும் தான் முக்கியம். மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு சொல்லி டிவைட் பண்ணாதீங்கங்கிறது என்னோடது எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன். எப்போவுமே ரிலிஜியனை வச்சு டிவைட் பண்ணாதீங்க. இது வந்து ஃபாரினர் பாலிசி, நம்ம பாலிசியாக அது இருக்க வேண்டாங்கிறது தான். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் வந்து விஜய் சொல்லியிருந்தார். மிஸ்டர் விஜய் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது இந்த மாதிரி நான் வந்து அதிகாரம் பவருக்கு வந்தால் அதிகாரத்தை வந்து ஷேர் பண்ணி கொடுப்பேன். எவ்வளோ பேருக்கு கொடுப்பாருங்கிறது தெரியல. நிறைய பேருக்கு என்ன பார்ட்டிலாம் ஆலைஸும் அலையன்ஸ் பார்ட்டிஸ் எல்லாத்துக்குமே I will share the power with them அப்படிங்கிற மாதிரி ஒரு அவரோட பாலிசியை சொல்லியிருந்தார். எனக்கு ரெண்டு விஷயம் அப்போ அதில் தோணுது. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து நீங்கள் இப்போ கவர்மெண்ட் ரூலிங் பார்ட்டியை நீங்கள் அவங்க இதை வந்து நிறைய பிளண்டர்ஸை, அவங்க செய்கிற மிஸ்டேக்ஸை, அவங்க வந்து மக்கள் விரோத ஆட்சியாக இருக்குங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்க. அப்போ அந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற, முட்டு கொடுக்குற பில்லர்ஸாக இருக்கிற அந்த பார்ட்டிஸை why you are calling them? அது இருக்கு இல்லையா? நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்களோட இதை ஸ்ட்ரென்த்தை காட்டுங்க. அங்கே இருக்கிறவனையெல்லாம் வா வான்னு கூப்பிடுறது எந்த விதத்தில் அது நியாயம்? அவங்க இப்போ ஒரு ஒரு பார்ட்டி வந்து ரூல் பண்ணுற பார்ட்டி அது நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுதுன்னா அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது அந்த ஆலைஸ் தானே. அவங்கள எப்படி நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறீங்க? Okay, then one more thing, இது சீரியஸ் நோட், இது வந்து அதான் கரெக்டான பாயிண்ட்டை நான் எடுத்து சொல்கிறேன். தென் ஒன் மோர் திங் என்ன, அது வந்து நான் இந்த மாதிரி இது கொடுக்குறேன், ஆட்சியில் அதிகா அதிகாரத்தில் நான் ப பங்கு இது ஷேர் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னப்போ அதில் வந்து என்னென்னா கூப்பிடு, அது ஒரு சின்ன பிட்டு போட்டார் இல்லையா, அந்த பிட்டு எனக்கு வந்து அவர் சச்சின் படத்தில் அவர் ஒன்று சொல்லுவார், ஐயா துறை ஐயா துறை நான் வந்து இது இந்த பிட்டு போதுமா ஐயா துறை அப்படிம்பாரு.
ஐயா சாமின்னு சொல்லு.
ஆ
ஐயா சாமியா?
ஐயா வடிவேலு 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 கேரக்டர்.
ஐயா வடிவேலு.
ஆ அதான் ஏமி
வடிவேலு ஐயா சாமின்னு சொல்லி.
ஆ ஐயாசாமி ஐயாசாமி ஆ ஐயா அதே ஐயா ஏதோ ஒட்டி அது வந்து ஐயாசாமி நான் இது வந்து போதுமா, இந்த பிட்டு போதுமா, இன்னும் ரெண்டு மூணு பிட்டு போடவா அப்படிம்பாரு. அந்த மாதிரி போட்ட பிட்டு வரைக்கும் போதும் அப்படின்னு இப்போவே கடகடன்னு எல்லாரும் ஒரே இதை வச்சு பெரிய ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அது ஒன்று எனக்கு தோணுனது. அது சச்சின் ஃபிலிம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த மாதிரி காமெடி அந்த இதில் வரும், இந்த பிட்டு போதுமா, அந்த ஹீரோயின் வந்து கேட்பாங்க, ஏதோ கேட்ட உடனே சொல்லுவார், நான் ரெண்டு மூணு பிட்டு தான் போட்டேன் அதுக்கே இப்படியா அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி அது இருந்தது. பட் என்னோட இது சீரியஸாக என்னென்னா, அவர் இன்வைட் பண்ணது அந்த மாதிரி ஓப்பன் இன்விடேஷன் வச்சது கூட அவங்க வந்து இந்த மாதிரி இது அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ they are supporting the ruling party, அப்போ they are supporting everything. வேணா சொல்லலாம், மாநாடு போட்டாங்க, நாங்கள் இதை பண்ணோம், இதுக்கு அதான் லிக்கருக்கு அகெயின்ஸ்டாக ஒரு மாநாடு போட்டோம், இல்லை இந்த இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் இது செஞ்சோம், கண்டம் பண்ணோம்னு சொல்லலாம். But it was not effective. அது தெரியும் எல்லாருக்கும், பப்ளிக் தெரியும். சும்மா ஒரு அவங்களும் இருக்காங்கங்கிறத காட்டுறதுக்காக தான் அதெல்லாம். அதனால் எஃபெக்டிவாக இல்லாத ஒரு அப்போ அது எஃபெக்டிவாக இல்லைன்னா இன்எஃபெக்டிவாக இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக it was supporting that தான். அதனால் நம்ம ஒன்றும் செய்ய முடியலன்னு இன்எஃபெக்டிவாக இருக்குது. அப்போ அது அதை இன்வைட் பண்ணால் நீங்கள் again you are doing the same. அப்போ நீங்கள் அதான் மக்களே பார்த்துக்கோங்க, இவங்க போய் அங்கே செய்கிறதுக்கு அங்கே இருக்கிறவங்களை இங்கே கூப்பிட்டா என்ன, என்ன செஞ்சால் என்ன? ஆனால் இது வந்து எதில் போய் முடியுங்கிறது <laughs> தெரியல. வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து வர எலெக்ஷனில் இது என்ன மாதிரி ஒரு இது, ஏன்னா இவர் அகைன் இப்போ இதில் வந்து ஒரே இதில் ஒன் இயரில் இவர் வந்து ஆட்சியை பிடிக்க முடியுமாங்கிறது தெரியல. பட் அந்த ஆட்சியை பிடிச்சாலும் அது வந்து எவ்வளோ தூரம் அது எல்லா அலையன்ஸோடு இருக்கிறது வந்து சரிப்பட்டு வருமா? சோஃபா நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து அந்த மாதிரி நடந்ததில்லை. இப்போ சென்ட்ரல்லையே என்ன மாதிரி ஒரு சாரி ஷேக்கிங்கில் இருக்கிறப்போ அந்த இது சரியாக வராது. தென் இன்னொரு விஷயம், மெயினான ஏடிஎம்கே கேடர்ஸ்க்கு கூட என்ன ஒரு விஷயத்துக்காக இதை சொன்னேன்னா, ஃபஸ்ட்டெல்லாம் ஸ்டார்டிங்கில் விஜய் வந்து மிஸ்டர் விஜய் என்ன செஞ்சாருன்னா, ஸ்டார்டிங்கில் எல்லாம் he was ஒரு ப்ரைஸிங் நம்ம தலைவரை வந்து தலைவரை அம்மாவை சொன்னதில்லை, பட் தலைவரை நிறைய சொல்லுவார், இந்த மாதிரி புரட்சி தலைவர் அது இது ஏதாவது சொல்லுவார். ஆனால் ஒரு மீட்டிங்கில் அவர் என்ன சொன்னார்னா, ஒரு லாஸ்ட்டாக ஒரு மீட்டிங்கில் நான் பார்த்தேன். அப்போ ஏதோ ஒரு மீட்டிங்கில், நாட் இந்த பார்ட்டி மீட்டிங்கில், அவர் ஆடியோ லான்ச் சம்வேர் அந்த அவரோட ஃபில்ம் இதை ஓரியன்டாக இருக்கிற ஒரு ஏதோ ரிலீஸ் இதும்போது ஆடியோ ரிலீஸாக இல்லை அந்த இதுக்கு போயிருக்கிறப்போ அதில் சொன்னார், இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை சொல்லி, தலைவர் வந்து அவங்க எப்போவுமே அவர் சினிமா ஃபீல்ட்லேருந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே பப்ளிக் அப்போயெல்லாம் வந்து mgr செஞ்சாரா அப்படின்னு தான் கேட்பாங்க. mgr நல்லா இருக்கட்டும், ஒருத்தர் செஞ்சால் கூட அது அந்த இது வந்து புண்ணியம் ஆட்டோமேட்டிக்காக it will go to M G R, அதாவது அவர் தானே உங்களுக்கெல்லாம் இது இனிஷியேட்டிவாக இருந்தது அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஏன்னா ஒரு ஒரு தடவை பாலாஜி சொல்லுவாங்க, அப்புறம் ஏவிஎம் சரவணன் கூட ஏதோ ஹெல்ப் பண்ண போக அந்த லேடி அந்த ஹெல்ப் வாங்கிக்கிட்டவங்க வந்து ரிசீவ் பண்ணவங்க என்ன செஞ்சாங்களா, mgr நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களா. அப்போ நான் mgr இல்லை பாட்டி அப்படின்னாரா அவர். யாராக இருந்தால் என்ன, சினிமாக்காரன் நீ எல்லாமே mgr தானே உன்னையெல்லாம் அவர் தானே செஞ்சார், அந்த மகராசன் செஞ்சதுனால நீ செய்கிற அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இன்னமுது அது அப்படி இருக்கக்கூடாது, அது வந்து எப்படின்னா நமது நம்ம ஆளுங்க செய்கிறதா தான் இருக்கணும் அப்படின்னாரு. அதுலேயே அவரோட ஒரு இது தெரிஞ்சது. ஏன்னா நான் நிறைய சொல்லுவேன் இல்லையா, ஹிஸ்ட்ரியை வந்து அவங்க இவங்க வேறு மாதிரி இதே ரைட்டிங் அப்படிங்கிறது சொல்லுவேன் இல்லையா, அது மாதிரி அவருக்கு அவரை வந்து அந்த நேமை அவர் தான் கொடு கொடுத்தாருங்கிறது ஆல்ரெடி விஜயகாந்த் தான் நிறையங்கிற மாதிரி ஒரு அடுத்த வந்த ஒரு இதுக்கெல்லாம் ஒரு ஜென்ரேஷன் சொல்ல. ஏன்னா நாங்களாம் கூட விஜயகாந்த் எங்கள் ஊருக்காரு, நாங்கள் எல்லாரும் அதான். பட் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவங்க அடுத்து வந்தவங்கெல்லாம் இப்போ எல்லாம் சினிமாலேயே என்னென்னா மீடியாவில் எல்லாமே விஜயகாந்தோட தான் சொல்லிட்டு இருக்காங்க. mgr விவேக்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் யாரும் இப்போ அவரை சொல்கிற மாதிரி தெரியல. விஜய் வந்து என்னென்னா அதை சொல்கிறப்ப எனக்கு இவங்க வந்து அவர் சாதாரண சம்பளத்திலே தன்னோட சொந்த காசை கொடுத்தாரு. இவர் எல்லாரையும் கொடுக்கணுன்னா இப்போ கூட எல்லா மாநாடு அது இது நடக்கிறதுனா அவங்களோட இதில் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் கொடுக்கணும். க்ரோஸ் அண்ட் க்ரோஸை வாங்கிட்டு மாநாடு போடுறதுல பார்க்காதீங்க. இந்த மாதிரி கொடுக்கறதுல நல்லபடியாக அந்த இதில் சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் செஞ்சு, ஏன் நீங்கள் நடிகர் சங்கங்களே என்ன எவ்வளவோ ப்ராப்ளம் வந்தது. நீங்கள் இண்டிவிஜுவலாக போய் மிஸ்டர் பாபுங்கிறவருக்கு இன்னும் நிறைய பேருக்கு இப்போ தான் அவர் ஒரு டாக்டர் சொல்கிறாரு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க ஃபைவ் லேக்ஸ் கேட்காமன்னு. ஆனால் நிறைய பேர் கொடுத்துருக்கலாம். பட் அந்த ஃபில்ம் இதில் நடிகர் சங்கம் ஆக்டர்ஸ் அசோசியேஷனில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்தப்போ அதை உங்களோட ஷேர் ரோல் என்ன, அதில் நீங்கள் என்ன இது பண்ணீங்க சால்வ் பண்ணுறதுக்கு? ஏன்னா நீங்களாம் டாப் மோஸ்ட் ஸ்டார்ஸாக இருந்துட்டு அதுக்கு என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுத்தீங்க, ஸ்டெப்ஸ் என்னங்கிறது தெரியல. நிறைய இருந்தது, அது அப்படியே தகதகன்னு தலைவர்லாம் இருந்திருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்குமா, விட்டுருப்பாரு. அவர்லாம் வந்து ஆக்ஷன் வந்து அந்த ஆக்டர்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப மோசமாக இருக்கிறது, அதாவது சான்சஸ் இல்லாமல் இருக்கிற ஆக்டர்ஸ்க்காக தான் ஒரு ஃபண்ட்ஸே அங்கே ரைஸ் பண்ணி அதுலேருந்து அவங்களுக்கு மந்த்லி இது போகணுங்கிற ஸ்கீமெல்லாம் நிறைய கொண்டு வந்திருந்தார். இப்போ கவர்மெண்ட் வந்து எப்படி அதெல்லாம் இல்லைன்னு செய்தோ அது மாதிரி நீங்களும் வந்து நிறைய விஷயங்களை இல்லைன்னு செய்யாதீங்க. அவர் தன்னோட சொந்த காசுலேருந்து அவர் வீட்டில் எந்நேரமும் என்டி ராமாரை ஒரு மிட் நைட்டில் டூ ஓ கிளாக் அவங்க வீட்டுக்கு அவர் ஜெயிச்சோன்னு பார்க்க போயிருந்தப்போ அங்கே அன்னதான் அந்நேரத்தில் கூட சாப்பிட்டுட்டு இருக்கான், ஒரு இருபது முப்பது பேர் சாப்பிட்டுட்டு இருக்கானா. ஏன்னா அவர் சொந்த காசில் always the C M's house was open. சிஎம்மோட இது தனியாக ப்ரெமிசஸ்ங்கிறது அந்த ப்ரெமிசஸ் காம்பவுண்டுக்குள்ளேயே இருந்த அவரோட வீடோ ரெசிடென்ஸும் அதே தான். ஆனால் அவர் பக்கம் வந்து அன்னதானம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த இதெல்லாம் நீங்கள் மாற்றணும்னு நினைக்காதீங்க, அந்த வழியில் போகணும்னு நினைங்க. எனக்கு அதுவே முதல்ல பிடிக்கல. நீங்கள் தலைவர் மாதிரி கிரேஸ்ஃபுல்லாக உங்கள் டான்ஸே நல்லாயிருக்கும் கிரேஸ்ஃபுல்லாக, பட் அதை ஹிஸ்ட்ரியை வந்து அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸில் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்ல பாருங்கள். இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி இப்போ நீங்கள் இதில் இறங்கி இருக்கீங்க, என்னோடய பெஸ்ட் விஷஸ்ன்னு சொன்னால் கூட நீங்கள் ஜெயிச்சு வர முடியுமா? இவ்வளோ ஒரு சரியான டஃப் ஃபைட்டுங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அந்த நூக்கன் இதெல்லாம் இன்சஸ் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் எங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி வந்து நுழைஞ்சு அதை எப்படி கொடுத்து இது பண்ண போகிறீங்கன்னு தெரில. உங்கள் கேடர்ஸ் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய எல்லா இதுவும் இருக்கிறவங்க ஒரு ஃபோக்கஸ்டாக அவங்களால ஒர்க் பண்ண முடியுமாங்கிறதையெல்லாம் நீங்கள் தான் அதெல்லாம் பண்ணணும், ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும். Best wishes, anyway best wishes. But ரெட்டையில் எங்களுக்கெல்லாம் அவ்வளோதான். இதுக்கு மேலே நாங்கள் மிச்சம் எதை எதையும் சொல்ல முடியாது. நீங்களாம் இன்னும் ப்ரூவ் பண்ணி காட்டுங்க உங்களோடத. எங்களோட பார்ட்டிங்கிறது ரெட்டை இலை என்றைக்கும் இருக்கணும், அவர் கொண்டு வந்தது அது இருக்கணுங்கிறது தான். அதுதான் என்னோட இது. அப்புறம் actress Kasthuri, as we expected she was arrested. அதான் எல்லாருமே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும்.
ஓவர். அதான் அதுக்காக தான் ஃபஸ்ட்டே நான் சொன்னேன், அந்த எஸ்டேட்டுங்கிறது மீடியா எல்லாமே they have their controls, limitations. அந்த லிமிட்டேஷன்ஸில் இருக்கணும், but not crossing the limitation. They should enlighten the facts. அதான், they should not cross the limitation, but anyhow they have to enlighten the facts to the public. இதான் வந்து ப்ரெஸ்ஸோட இது ஒர்க். இதை வந்து செய்யணும் எல்லாருமே, பார்ட்டி எல்லாருமே அவங்க அவங்க நல்லபடியாக பப்ளிக்கு எப்படி உங்களோட இதை கொடுக்க முடியுமோ கொடுத்து ஜெயிக்க பாருங்கள். மிச்சப்படி டிவைட் பண்ண பார்க்காதீங்க. கம்யூனிட்டியவோ இல்லை ரிலிஜியனோ சொல்லி யாரும் டிவைட் பண்ணி பார்க்காதீங்க. டிவைட் பண்ண பார்க்காதீங்க, பண்ணியும் பார்க்காதீங்க. Okay, see you all, bye bye.